APPATHA SAMAYAL வாசலுக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு ஒரு முக்கியமான குழந்தைகள் விஷயம் பற்றி நம்ம பேச போகிறோம். ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலுமே சரி, நல்லா வளர்த்தியாக வளர்ந்துருந்தாலே பாருப்பா ஆறடி ஒசரம் ஆம்பளை அப்படின்னு சொல்கிறோம்ல, அதில் ஒரு கம்பீரம் இருக்குது. ஆம்பளை பிள்ளைன்னா நல்லா வளர்த்தி வளர்த்து ஈடுதாடாக இருந்தால் சூப்பராக இருப்பாங்க. அதுவே அந்த பையன் வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கே மனசுக்குள்ள கவலையாக இருக்கும், நம்ம எல்லாம் நல்லா வளர்த்தியாக இருக்கேன், நம்ம குட்டையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பெண் பிள்ளைகளும் ஓரளவு நல்லா வளர்த்தியாக இருந்தாலே நாளைக்கு கல்யாணம் சமயத்தில் போது மாப்பிள்ளைக்கு சோடா நிற்கிறதுக்கு விருப்பப்படுவாங்க. உயரம்ங்கிறது எல்லாத்துக்குமே பிடிச்சமானதான். அந்த உயரத்தை சிகரத்தை தொடணும் அப்படின்னு சொல்றோம்ல, பழம் பழமொழி சொல்றோம் பார்த்தீங்களா, சிகரத்தை தொட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி உயரம் என்பது எல்லாத்துக்கும் பிடிச்ச விஷயம். அந்த உயரமா இருக்க இருக்க இருக்கிறதுக்கு குழந்தைகளை நம்ம எப்படி தயார் பண்றது, இதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து ஜீன் முறைப்படி வருதுன்னு சொல்றாங்க. அதாவது அந்த ஒரு வீட்டில் ஒரு குழந்தைங்க வந்து தாய் தந்தையார் வந்து குட்டையா இருந்தாங்கன்னா அந்த மாதிரி தான் வருவாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா ஜீன் முறைப்படி தாத்தா பாட்டி அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி வராங்க. அது கருத்தில் ஏற்றுக்கொண்ட விஷயம்தான். அது வந்து பத்து பர்சன்ட் தான். இப்போ எங்களுடைய இதுல இருந்து பார்த்தோம்னா, அதாவது எங்களுக்கு சொந்த எங்களோட சொந்தங்கள்ல இருந்து பார்த்தோம்னாவே எங்க ஃபேமிலியில சில பேர் சில குடும்பங்கள் வந்து தாய் தந்தை ரெண்டு பேருமே கொஞ்சம் வளர்த்தி கம்மியாக தான் இருப்பாங்கப்பா. ஆனா குழந்தைகள் எல்லாருமே சரி நல்லா வளர்த்தியா இருப்பாங்க. ஆணோ பெண்ணோ நல்லா வளர்த்தியா இருப்பாங்க. அஞ்சு அடிக்கு மேல சூப்பரா வளர்த்தியா இருப்பாங்க, ஈடுதாடா இருப்பாங்க. அப்புறம் ஜெய்ஜாண்டிக் உருவமா தெரியும். இப்ப நடை உடையில நம்ம பார்க்கும்போது ஜெய்ஜாண்டிக் உருவம்னா நல்லா வளர்த்தியா வரணும். அதுக்கு நம்ம குழந்தைகளை எப்படி பண்ணணும், என்ன எப்படி தயார் பண்ணணும், என்ன சாப்பாடு கொடுக்கணும், இதுதான் நம்மளுக்கு நீங்க பார்க்க போறோம். இப்போ வந்து குழந்தைகள் வந்து சோனியா இருந்தாலுமே என்ன செய்வாங்க, நல்லா வளர்த்தி நெடு நெடுன்னு இருப்பாங்க. அது குறிப்பிட்ட ஒரு பத்து வயசுல பார்த்தோம்னா ஒரு வளர்த்தி இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தாவது படிக்கும் போது பார்த்தோம்னா திடீர்னு வளர்ந்துருவாங்க, படக்குன்னு வளர்ந்துருவாங்க. அப்ப நம்மளுக்கே ஆச்சரியம், என்னடா நேற்று நீங்க பார்க்கும் சின்ன பையனா இருந்தேன், இன்னைக்கு நெடு நெடுன்னு வளர்ந்துருவாங்க. அந்த வளர்த்திங்கிறது ஒரு ஆச்சரியப்படத்தக்க விஷயமா தான் இருக்குது. அப்ப என்ன செய்யணும்னா, ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எப்ப குழந்தைகள் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னாவே அந்த எலும்புகள் வளரணும், நல்லா எலும்புகள் வளரணும். உள்ள எலும்புகள் வளர்ச்சி இருந்தால் தான் நம்ம தேகம் நல்லா வளர்ச்சியாக இருக்கும். எலும்புகள் வந்து வளராமல் குட்டையாக இருந்துச்சுன்னா சரியான வளர்ச்சி வரவே மாட்டாங்க. அதுக்கு என்ன சாப்பிடணும்னா, ஆரம்பத்தில் நல்லா அரைக்கீரை வந்து இந்த எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய கீரை. ஆறு அதனால் இந்த ஆண் குழந்தைகளும் சரி பெண் குழந்தைகளும் சரி மூணு வயசுலேருந்து அரைக்கீரையை வந்து நல்லா கடைஞ்சி கொடுப்பாங்க. முருங்கைக்கீரை நல்லா சாப்பிட சொல்லுவாங்க. கால்சியம் சத்துள்ள நிறைய உணவுப் பொருட்களை வந்து எல்லா குழந்தைகளும் எடுக்கும்போது தன்னாலே வளர்ந்துருவாங்க. அப்போ அந்த வளர்த்திக்கான சாப்பாடுகளை எப்படி கொடுக்கலாம், நட்ஸு கொடுக்கலாம். அதாவது பாதாம், பிஸ்தா, முந்திரி, இந்த மாதிரி வால்நட்டு, இந்த க நிலக்கடலை, இந்த அஞ்சு வகை பொருட்களை பாருங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்டு, நிலக்கடலை பருப்பு, இந்த எல்லாமே சரிவிகிதம் எடுத்து நூறு நூறு கிராம் எடுத்து வீட்டில் அதை வறுத்து தனித்தனியாக வறுத்து பவுடராக்கி ஒரு ப டப்பாவில் போட்டுக்கலாம். இதுதான் புரோட்டீன் பவுடர். நீங்கள் வெளியே போய் வாங்க வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா ப பருப்புகளையும் நம்ம வாங்கி நல்லா தனித்தனியாக வறுத்து பவுடராக்கி வச்சுட்டோம்னா டெய்லி பாலில் போட்டு, பாலில் வந்து புரதச்சத்து எல்லாமே இருக்குது, கொழுப்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த பாலோடு சேர்ந்து இந்த புரோட்டீன் பவுடரை சேர்ந்து கலக்கி அவங்களுக்கு ஒரு நேரம் குடிக்க செய்யலாம். ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருமே குடிக்கலாம். ரெண்டாவது, பேரிச்சம்பழம் நிறைய சாப்பிடலாம். மூணாவது என்ன கேட்டோம்னா, இந்த முளைக்கட்டின பயிர்கள் பயிர் வகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பயிர் வகைகளில் எல்லா சத்தும் இருக்குப்பா. அது பாசி பயிராக இருக்கட்டும், என்ன பயிர்னாலும் சரி, டெய்லி இல்லைனாலும் வாரத்தை ரெண்டு நாள் மூணு நாள் அந்த முளைக்கட்டின பயிர் தானியங்களை அவங்களுக்கு கொடுக்கலாம். மூணு. நாலாவது கேட்டோம்னா எலும்பு சம்மந்தப்பட்ட சூப்பு வகைகள் அவங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். அது மாதிரி பழங்கள் நல்லா சாப்பிடலாம். எலும்பு சம்மந்தப்பட்ட, அதாவது எலும்பு நல்லா நல்லா கின்னுன்னு இருக்கணும் அப்படிங்கிறோம்னா பழங்கள் நல்லா சேர்க்கணும் அவங்களுக்கு. இந்த மாதிரி ப சாப்பாடு வகைகளை அவங்கள வந்து தயார் பண்ணி கொண்டு போகணும். இது வந்து எப்பொழுது நம்ம மூணு வயசு நாலு வயசாக இருக்கும்போதே கரெக்டாக கொண்டு போயிடணும். ரெகுலராக போயிடணும். நம்ம குழந்தை நாளைக்கு வளர்ச்சி இல்லையே அப்படிங்கிற கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் அடுத்து போனோம்னாப்பா வீட்டிலே என்ன பண்ணணும், வீட்டில் விளையாண்டுட்டு இருக்காங்களே குழந்தைகள், எப்படி நல்லா சுறுசுறுப்பாக விளையாடுறாங்க. இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து டிவிலேருந்து பார்க்குற காட்டிலையும் ஃபோன்லேருந்து பார்க்குற காட்டிலையும் எல்லாத்துக்குமே அது வந்து எப்படி பார்க்கக்கூடாது வைக்கக்கூடாது நிறைய எல்லாத்துக்கும் மைண்டில் ஏற்றிக்கிட்டோம். இப்போ அவங்கள வந்து வெளியே கொண்டு வரோம், விளையாடுறதுக்கு கொண்டு வரோம். இப்போ பார்க்குக்கு போய் விளையாடுற பார்த்தீங்களா, தொங்குற மாதிரி கம்பிகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கய கம்பிகளில் வந்து பிள்ளைகளை நல்லா தொங்க விட்டு நல்லா ஊஞ்சல் மாதிரி ஆடுற மாதிரி ஆடுறா, பத்து நிமிஷம் ஆடுறா அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி அந்த மாதிரி போக இது இல்லையா, நம்ம வீட்டில் சன்சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சன்சைடு இருக்க இடங்கள்ல சன்சைடை பிடிச்சி தொங்க விடணும். தொங்கும் போது நம்ம கிட்டக்கே இருக்கணும். ஏன்னா அவன் விழுந்துடக்கூடாது, செஞ்சக்கூடாது, சின்ன பிள்ளையில முரட்டுத்தனமாக விளையாடுவாங்க. இந்த மாதிரி தொங்கும் பயிற்சி வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட டெய்லி வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் எடுக்கணும். இல்லையா அதுக்கு நேரம் இல்லை, ஸ்கூல் போகிறாங்க வைக்கிறாங்க, பல காரணங்கள் நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் வேலைக்கு போகிறீங்க. அப்போ சாட்டர்டே சண்டே லீவ் இருக்கீங்கல்ல, அன்னைக்கு வந்து இதுக்காண்டி மெனக்கெட்டு காலையில் உடற்பயிற்சி, சாயந்தரம் உடற்பயிற்சி, அந்த மாதிரி ரெண்டு நேரமும் பண்ணணும். இப்போ நான் என்னென்ன சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது சாப்பாட்டு வகைகள் என்னென்ன சேர்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அதை வந்து மூணு வயசுலேருந்து என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டேன். நட்ஸ் வகைகள் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டேன். உடற்பயிற்சி செய்கிறதுல வகைன்னு சொல்லிட்டேன். இது போக அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு சாப்பாடு வகை வந்து காலையில் எட்டு மணிக்கு கொடுக்கணும், மத்தியானம் அதே மாதிரி சா சாப்பாடு கொடுக்கணும், சாயந்தரத்தில் கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட விடணும், அதே மாதிரி அவங்களுக்கு ரெஸ்ட்டும் கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இதெல்லாம் செஞ்சப்போ நம்ம செஞ்சு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பின்னாலுமே நம்மளுக்கு வளரல அப்படின்லாம் நீங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கட்டாயம் வளருவாங்க. இன்னும் என்ன கேட்டோம்னா அவங்களுக்கு உடல் சூடு தணியறக்காண்டி அவங்களுக்கு எண்ணெய் எண்ணெயெல்லாம் தேய்ச்சி குளிக்க சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி த ஃபாலோ பண்ணும்போது உடம்புல இருக்க சூடு தணிஞ்சிரும். தன்னால் உங்கள் உடம்பு குளிர்ச்சி அடையும் போது தேகம் வந்து இன்னும் நல்லா இருக்கும். எலும்பு வலுவடையிறதுக்கு இந்த சாப்பாட்டு வகையில் நீங்கள் கொடுக்கும்போது தன்னால் எலும்பு வளர்ச்சி அடையும். அப்போ அகன்ற மார்பும் நல்ல வளர்த்தியான உடம்புமா ஆம்பளை பிள்ளைய வருவாங்க. பொம்பளை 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 பிள்ளைகளுக்கும் இந்த இடுப்பு சிறுத்து உடுக்கை போல் இடுப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உடுக்கை போல் இருப்பதுக்காண்டி நான் நிறைய பக்குவம் சொல்லி கொடுத்துருக்கேன். களி வகைகள் சொல்லி கொடுத்துருக்கேன், உருண்டை வகைகள் சொல்லி கொடுத்துருக்கேன், எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதை பூரா குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கணும், ஆண் குழந்தைக்கு எப்படி கொடுக்கணும், கரெக்டாக நீங்கள் மெனக்கட்டிங்கன்னா வளர்த்தியாக இருக்கிற ஆண் பெண் குழந்தைகள் உங்களுக்கு நல்லா கிடைப்பாங்க. அதனால் நீங்கள் மெனக்கெட்டு செய்யுங்க. குழந்தைகள் நல்லா வளர்த்தியாகவும் நல்லா வாலிப்பாகவும் பார்க்கறதுக்கு கம்பீரமாக தோற்றத்தோடும் உங்களோட குழந்தைகள் வளருவாங்கப்பா. நான் சொன்னதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு போய் சேரட்டுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஷேர் பண்ணுறதுனால ஒன்றும் குறைஞ்சு போக போகிறது. அதனால் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து என்னோடய பாக்ஸில் போடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.